Hello everybody, this is Bhavani. Welcome to Learn with Bhavani Tamil Spelling Channel. Tamil spelling, தமிழ்னாலே நிறைய பேர் வந்து என்னமோ ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப சுலபம், ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. என்ன எழுத்தோ அதோட ஒரே ஒரு ஒலி தான் இருக்கும் ஒரு எழுத்துக்கு. இங்கே கானா கா தான் இருக்கும், சானா சா தான். இப்போ ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ஏவை எடுத்திங்கன்னா எவ்வளோ ஸ்பெல்லிங், இஐயும் இஐயும் ஏன்னு சொல்லுவோம், ஏஒய்யும் ஏன்னு சொல்லுவோம், ஏஐயும் ஏன்னு சொல்லுவோம். அது மாதிரி நிறைய ஸ்பெல்லிங், நிறைய சவுண்ட்ஸ் இருக்குது இங்கிலீஷ்க்கு. அது ரொம்ப ஈஸியாக நம்ம சில பேர் படிச்சிருவாங்க, எழுதிருவாங்க. பட் இந்த தமிழ் வந்து ஒரு எழுத்துக்கு ஒரு ஒலி தான், அது படிக்க கஷ்டப்படுறாங்க. இந்த குறில் நெடிலில் தான் மெயின் மிஸ்டேக்கு. இப்போ தமிழில் மிஸ்டேக் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சொற்களில் எழுதும்போது எங்கே பாரு மிஸ்டேக் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த குறிலை சரியாக உச்சரிக்க மாட்டாங்க. குறிலை வந்து நெடில் கானா கா, காவை பார்த்துட்டு இதை சொல்லி கொடுக்கும்போதே பேசிக்லி அங்கே மிஸ்டேக் வருது. யார் சொல்லி கொடுக்குறாங்களோ எல்லாரையும் சொல்ல முக்காவாசி பேர் கா வந்து கா கா கீ கீ இழுத்து தான் சொல்லி கொடுப்பாங்க. காவையே கான்னு தான் சொல்லுவாங்க, கா காம்பாங்க. காவை இதை காம்பாங்க, அது இன்னும் இழுத்து காம்பாங்க. ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ஒலி தானே, கா கா அப்படி தான் வரும். ஸோ அதனால தான் மிஸ்டேக்கே வருது. க கா கி கி அது மாதிரி சொல்லி கொடுக்கறது இல்லை. ஸோ பேசிக்கே சொல்லி கொடுக்குறவங்க கிட்ட தான் மிஸ்டேக்ஸ் வருதே, சொல்லி கொடுக்குறவங்க கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த குறில் நெடில் சொற்களுடைய லிஸ்ட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதை நீங்கள் தமிழ் கற்றுக்கணுங்கிற ஆவலாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிப்பீட்டடாக அந்த லெட்டர்ஸ் வரும். ஸோ அதை நீங்கள் பா பார்த்து பார்த்து அடிக்கடி பார்த்து பார்த்து கானா இப்படி தான் வரும், கானா இப்படி தான் வரும்னு தெரிஞ்சுப்பீங்க. இந்த இன்னுனா என்ன, இந்த லானா என்னங்கிறது அடிக்கடி வர்றதுனால தெரிஞ்சுப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், என் வீ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ மூவ் பண்ணணும், தமிழ் சேனல்னு எடு, tamilspelling சேனல் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணலாம், லைக் கொடுக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ இது எஜுகேஷனல் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தானே அது கொஞ்சம் மேலே வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்னும் உச்சரித்தாலே தமிழ் ஸ்பெல்லிங்கில் மிஸ்டேக்ஸ் வராது. ஸோ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். குறில் நெடில் ஒலிகளை சரியாக உச்சரித்தாலே தமிழ் சொற்களை பிழை இல்லாமல் எழுதலாம், கான்ஃபிடெண்ட்டாக படிக்கலாம். சரியாக உச்சரிக்கணும். ஏன்னா குறியில் வந்து நம்ம நிறைய பேர் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கேன், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா குறியில் வந்து நெடில நெடில் ஒலி கொடுப்பாங்க. கரம்னா கா, காவை கா, இந்த கா இருக்கு இல்லைங்களா, இந்த காவை கான்னு படிப்பாங்க, இந்த சாவை சான்னு சொல்லுவாங்க. ஸோ குறியில் குறில் எழுத்தை வந்து ஷார்ட் சவுண்டு குறில் ஒலியை வந்து குறில் தான் ஒலிக்கணும். நெடில் வந்து லாங்காக சொல்லணும், குறிலை வந்து ஷார்ட்டாக சொல்லணும். அதான் க கரம், க காரம் லாங்காக சொல்லணும். இது ச சரம், சாரம் தரம், தாரம் பரம், பாரம், இப்படி தான் ஒலிக்கணும். அதே மாதிரி வரம், இது வ வரம், இது வா, இதுதான் வா வாரம். இந்த வரத்தையே வான்னு படிப்பாங்க. ஸோ சியை வந்து சீம்பாங்க. சி சிரம், சீரம் திறம், தீரம் சுரம், சூரம்னு லாங்காக சொல்லணும். இப்போ க க இருக்கு, க களம், காலம். இது த தலம், தா தாளம், பலம், பாலம், பாலம். ஆக்சுவலி பாலம், பழம், பாலம், குளம், கூலம். இது படம், படாயும் படம், பாடாயும் பாடம், மடம், மாடாயும் மடம், மாடாயும் மாடம், குடம், கூடம். மூ, இது மூ முடம், இது மூ மூடம். நெக்ஸ்ட் இது மு மொடம், இது மூ மோடம். இதை வந்து இற்றுன்னு சொல்லுவோம். இ இற்று இற்று, க இற்று கற்று, கா இற்று காற்று. ஸோ இங்கே குறில்ல தோ தொற்று, தோ இற்று தோற்று. இது we to விடு, லாங் சவுண்டு வந்து நெடில் வந்து வீடு, விடு குறில், வீடு நெடில். நெக்ஸ்ட் குடு குடு குடு, லாங் சவுண்ட் வந்து கூடு, கொ டு கொடு, கோடு கோங்கிற லாங் சவுண்ட், தொ டு தொடு, தோடு லாங் சவுண்ட், கடை காடை. நெக்ஸ்ட் பாருங்க, ச டை சடை, சாடை சாடை, த டை தடை, தாடை தாடை. குறில் வந்து ப ப ப படை, பாங்கிறது நெடில், பாடை, வ வடை, வாடை. நெக்ஸ்ட் பாருங்க, கு குடை, கூடை, மு முடை, மூடை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோ கொடை, கோடை, தோ தொடை, தோடை, தோடை கட்டி கொடு சொல்லுவாங்க. தோடை, தோட்டை இல்லை, தோடை, தோடு, தோடை. த டி தடி, தா டி தாடி, ந டி நடி, நாடி நாடி, ப டி படி, பாடி பாடி, ம டி மடி, மாடி மாடி, கு டி குடி, கூடி கூடி, மு டி முடி, மூடி மூடி, கொ டி கொடி குறில், கோடிங்கிறது நெடில், பொ டி பொடி, போடி போடி. நெக்ஸ்ட் பாருங்க, த இண்டி தண்டி, தாயிண்டி தாண்டி, து இண்டி துண்டி, தூண்டி துண்டி குறில், தூண்டி நெடில், தொ இண்டி தொண்டி, தோ இண்டி தோண்டி நெடில், நொ இண்டி நொண்டி, நோ இண்டி நோண்டி நெடில். நெக்ஸ்ட் பாருங்க, த இண்டு தண்டு, தா இண்டு தாண்டு, பண்டு பாண்டு, மண்டு மாண்டு, வண்டு வாண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, சிண்டு சீண்டு திண்டு தீண்டு, குண்டு கூண்டு துண்டு தூண்டு, முண்டு மூண்டு தொண்டு தோண்டு நுண்டு நோண்டு முண்டு மோண்டு, சத்து சாத்து மத்து மாத்து, குத்து கூத்து கொத்து கோத்து, சதம் சாதம் பதம் பாதம் மதம் மாதம் வதம் வாதம், கட்டி காட்டி பட்டி பாட்டி வட்டி வாட்டி, திட்டி தீட்டி, பங்கு பாங்கு தங்கு தாங்கு மங்கு மாங்கு, கஞ்சி காஞ்சி.